வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகந்தகன்று நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. வந்து வந்து முன் தவழ்ந்து குஞ்சுகம் தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா. கொந்தளைந்த குந்தளம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொந்தளைந்த குந்தளம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சம் என்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். கொந்தளைந்த குந்தளம் தளைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சு தஞ்சம் என்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். கொந்தளைந்த குந்தளம் தளைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சம் என்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா.
சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதம் கொள் செந்தில் வாழ்வே. தன் கடம் கடந்து சென்று பண்கடம் கடந்த இன் சொல் தின்புணம் புகந்து கண்டிரைஞ்சு கோவே. சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதம் கொள் செந்தில் வாழ்வே. தன் கடம் கடந்து சென்று பண்கடம் கடந்த என் சொல் தின்புணம் புகுந்து கண்டிரைஞ்சு கோவே. சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதம் கொள் செந்தில் வாழ்வே. பண்கடம் கடந்து சென்று பண்கடம் கடந்த என் சொல் தின்புணம் புகுந்து கண்டிரைஞ்சு கோவே. பண்கடம் கடந்து சென்று பண்கடம் கடந்த என் சொல் தின்புணம் புகுந்து கண்டிரைஞ்சு கோவே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா. அந்தகன் கலங்க வந்த கந்தரம் கலந்த சிந்தூரம் சிறந்து வந்தளம் புரிந்த மார்பா. அந்தகன் கலங்க வந்த கந்தரம் கலந்த சிந்தூரம் சிறந்து வந்தளம் புரிந்த மார்பா. அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரன் தரம்பல் உம்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரன் தரம்பல் உம்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. அந்தகன் கலங்க வந்த கந்தரம் கலந்த சிந்துரம் சிறந்து வந்தளம் புரிந்த மார்பா. அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரன் தரம்பல் உம்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரன் தரம்பல் உம்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கள் தங்கு பங்கயங்கள் தாராய். அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரன் தரம்பல் உம்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரன் தரம்பல் உம்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய்.
கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேலவா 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 வேல் முருகா வேலவா வேல் முருகா வேலவா.